கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? தொண்ணூற்றி ஏழாம் சங்கீதம் பத்தாம் வசனம். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். தேவ ஜனமே, இந்த வேத வார்த்தை ஒரு சில ஆங்கில மொழியாக்கத்தில் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், ஆண்டவரில் அன்பு கூறுகிறவர்கள் தீமையை வெறுத்து விடுவார்கள் என்பதாக மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, உங்களில் எத்தனை பேர் ஆண்டவரை நேசிக்கிறீர்கள் என்று கேட்டால் எல்லாரும் நான் ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் யார் யாரெல்லாம் தீமையை வெறுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பார்த்தால் ஒரு சிலரே தான் இருக்கும். இந்த நாளிலும் கூட ஆண்டவரில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிற நாம் தீமையை வெறுக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. தீமை என்றால் என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு எது பிரியமில்லையோ, ஆண்டவர் எதை அருவருக்கிறாரோ, எதை செய்தால் ஆண்டவருடைய இருதயம் கலங்குகிறதோ அந்த காரியத்தை நாம் செய்யாமல் வெறுத்து விடுவதே தீமையை வெறுத்து விடுவது ஆகும். அப்படி வெறுத்து விடுகிறவர்கள் தான் ஆண்டவரை உண்மையாய் நேசிக்கிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, வேதத்திலும் கூட அப்படி ஒருவரை நாம் காண முடியும். சகேயு ஆண்டவரை சந்திப்பதற்கு முன்பாக வரை அவன் அநியாயமாய் வட்டி வாங்குகிறான். அந்த ஊரில் உள்ள எல்லாரும் அவனை குறித்து கொடுக்கிற சாட்சி என்னவென்றால், இவன் அநியாய வட்டிக்காரன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவனுக்குள் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று ஆசை வருகிறது. அந்த ஆசை, அதாவது ஆண்டவரை நேசிக்க தொடங்கும் போதே அவனுடைய வாழ்க்கை மாறுவதை நம்மால் பார்க்க முடியும். அவன் ஆண்டவரை பார்த்தவுடன் ஆண்டவர் மேல் நேசம் வருகிறது. அந்த நேசத்தின் விளைவாக அவன் தன்னுடைய ஆஸ்திகளை ஏழைக்கு தருகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறான். நான் யாரிடத்திலாவது அநியாயமாய் வாங்கி இருந்தால் நாளத்தனையாய் திரும்ப தருகிறேன் என்று சொல்லுகிறான். இந்த மாற்றங்கள், அதாவது அநியாய வட்டிக்கு வாங்குவது ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத காரியம் என்றும் அது தீமை என்றும் அறிந்த அவன் அதை வெறுத்து தள்ளுவதை பார்க்கிறோம். ஆண்டவர் அதை அவனிடத்தில் சொல்லவில்லை, இதை நீ செய் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் அவன் ஆண்டவரை நேசிக்க தொடங்கும் போதே அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற தீமைகளை அவன் வெறுத்து தள்ளுவதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற நாம் தீமையை வெறுத்திருக்கிறோமா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத உறவுகளை வெறுத்திருக்கிறோமா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. தேவ ஜனமே, நான் ஆண்டவரை நேசிக்கிறேன் என்று சொல்லியும் ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற துக்கப்படுத்துகிற காரியங்களை நாம் செய்து கொண்டிருப்போமானால் நாம் அவரை உண்மையாய் நேசிக்கவில்லை என்பதுதான் உண்மை. தேவ ஜனமே, இந்த நாளில் அவரை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற நாம் தீமையை வெறுத்துவிட பிரயாசப்படுவோம். அதுதான் அவரில் அன்பு கூறுகிறேன் என்பதற்கான அடையாளம். அதை ஒரு நாளும் மறந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். தேவ ஜனமே, அவரில் அன்பு கூற தொடங்குங்கள். உண்மையாய் அன்பு கூற தொடங்குங்கள். ஏனென்றால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் கடைசி காலம். மாயமான அன்பைத்தான் நாம் எங்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மாயமான அன்பை நாம் ஆண்டவரிடத்தில் காட்டி விடாதபடிக்கு உண்மையுள்ள அன்பை காண்பிக்க அவருக்கு பிரியமில்லாத தீமையான காரியங்களை வெறுத்து தள்ளிவிடுவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.